ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக mango juice பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதை ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டா சம்மர் முடியிற வரைக்கும் உங்களுக்கு ஜூஸ் பிரச்சனையே இருக்காது. இது பண்ணுறது ரொம்பவே சிம்பிள். வீட்டில் கெஸ்ட் யாராவது வராங்கன்னா 2 செகண்டில் சட்டுன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மேங்கோ மிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு நல்லா பழுத்த பழமாக ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். இதோடைய முனைப்பகுதியை கட் பண்ணிவிட்டு மாம்பழத்தோட சீடை விட்டுட்டு மற்ற பகுதியை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரே மாம்பழத்தை வச்சு பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாம்பழம் எடுத்துக்கோங்க. ஜூஸ் பண்ணுறதுக்கு மாங்காவோட தோல் தேவையில்லை, உள்ளே இருக்க பல்ப் மட்டும்தான் நமக்கு தேவை. இது போல் கத்தியை வச்சுட்டு ஸ்லைஸ் பண்ணாலே ஈஸியாக பல்ப்பை ரிமூவ் பண்ண வந்துடும். ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தாலே பல்ப் எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ ஒரு கத்தியை வச்சுட்டு இந்த சதப்பகுதியை மட்டும் கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது கரெக்டாக மீடியம் சைஸில் இருக்க ஒரே ஒரு மாம்பழத்தோட சதப்பகுதி மட்டும்தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. இது கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச பேஸ்ட்டை ஒரு ஜல்லடையில சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கப்பிகள் இல்லாமல் நல்லா ஒரு ஸ்பூன் இல்லை கரண்டியை வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு பல்ப்பை மட்டும் எடுத்துக்கலாம். இது கூட தண்ணியோ பாலோ எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த பியூர் பல்ப்பை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மாம்பழம் கொஞ்சமாக சேர்த்ததுனால மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது ஒழுங்காக அரைஞ்சி வராது. இது போல் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு பியூர் பல்ப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஃபில்டர் பண்ண மாம்பழத்தோட பல்ப்பை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடாமல் ஒரு மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்க நார்மலான கப்பு இல்லை டம்ளரில் அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக 1/4 கப் அளவுக்கு மாம்பழம் இருக்குது. இந்த 1/4 கப் அளவுக்கு மாம்பழத்துக்கு 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையோட அளவுக்காக தான் நம்ம மாம்பழத்தை அளந்துட்டு சேர்த்துக்கிறோம். இது கரெக்டாக 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை. ரொம்பவும் மிக்ஸ் பண்ணிட வேண்டாம், லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். ரொம்பவும் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஈரத்துலேயே சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிச்சிரும். லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா கொஞ்சம் அகலமான பிளேட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது செட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அரைச்ச மொத்த பல்ப்பையும் ஒரே பிளேட்டுக்கு மாற்றிடாமல் 2 பிளேட்டுக்காக மாற்றிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக காஞ்சி வரும். எந்த அளவுக்கு நைஸான லேயராக இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக காஞ்சி வந்துடும். இதை அப்படியே விடாமல் நல்லா இது போல் ஒரு கரண்டியை வச்சுட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது நல்லா காஞ்சி வரணும். காயறதுக்காக வெயிலெல்லாம் வச்சிடாதீங்க. இது ஃபேன் காற்றுலேயே தான் காஞ்சி வரணும். சர்க்கரைன்றதுனால ஹீட் பட்டாலே மெல்ட் ஆகிடும். வெயிலில் வச்சிங்கன்னா நல்லா தண்ணியாகிடும். வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது. வீட்டிலையே ஒரு ஃபேனுக்கடியில் இல்லைன்னா யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல இதை வச்சிடலாம். இது நல்லா காஞ்சி வரணும் ஃபேன் காற்றுலையே.
இது நல்லா காஞ்சி வர்றதுக்கு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் ஆகும். கைப்படாத இடமா வச்சுக்கோங்க. அப்பப்போ இதை எடுத்து பார்க்குறது, இந்த பிளேட்டை டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு எதுவும் பண்ண தேவையில்லை. அப்படியே விட்டாலே இது நல்லா காஞ்சி வந்துடும். நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண பண்ண இது காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நம்ம மாம்பழத்தை காய வச்சு கரெக்டாக ரெண்டாவது நாள்லேயே நல்லா இந்த அளவுக்கு செட் ஆகி இருக்கும்.
दाखवत आहे. तर हे पहा, लगेचच दुसऱ्या दिवशी हे सुकायला सुरुवात झालेली आहे.
கையில் நல்லா தொட்டு பார்த்துட்டு செட் ஆகி இருந்தால் ஒரு கரண்டி இல்லைன்னா ஃபோர்க் வச்சுட்டு இது போல் நல்லா எடுத்து விட்டுருங்க.
साखरेचं प्रमाण व्यवस्थित असेल, थोडासा लिंबू पिळून घेतला ना की लगेचच याचे क्रिस्टल्स तयार व्हायला सुरुवात होते.
அப்போ தான் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இது முக்கால் ஸ்டேஜில் இருக்குது. பாதி காஞ்சும் பாதி காயாமலும். இன்னும் ஒரு 2 நாளைக்கு இதை நல்லா காய வச்சுட்டு எடுத்துக்கலாம். வெயில வச்சிடாதீங்க, வீட்டில் ஃபேனுக்கு அடியிலே வச்சுக்கோங்க. பாருங்க, இது நல்லாவே செட் ஆகி காஞ்சி வந்திருக்கு. கையில் எடுத்து உடச்சி பார்த்தா நல்லா உடஞ்சி வரணும். கொஞ்சம் கூட இதில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இப்போது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்தால் இது மெல்ட் ஆகி வந்துடும். மொத்தத்தையும் சேர்த்துட்டு ஒரே அடியாக அரைச்சிடாதீங்க, பல்ஸ் மூடில் அரைச்சிக்கோங்க. ஒரே அடியாக அரைச்சிட்டிங்கன்னா மிக்சி ஹீட் ஆகி சர்க்கரை மெல்ட்டாக ஆரம்பிச்சிடும். விட்டு விட்டு நல்லா பல்ஸ் மூடில் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லாவே பவுடராகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது ரொம்பவும் பவுடர் ஆனாலும் நல்லா தான் இருக்கும். இதுவே நல்ல ஒரு கரெக்டான ஸ்டேஜ் தான். இதே போல் மீதி இருக்கிறத அரைச்சிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதிலேருந்து ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கிளாஸில் தேவையான அளவுக்கு ஐஸ் வாட்டர் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண மிக்ஸ்லேருந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஊற வச்ச சப்ஜா சீட் சேர்த்துடலாம். சப்ஜா சீட் சேர்க்கும்போது எந்த ஜூஸாக இருந்தாலும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூடவே தேவையான அளவுக்கு ஐஸ் கியூப் சேர்த்துட்டு சம்மருக்கு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்க. இனிமேல் எப்போ ஜூஸ் ஞாபகம் வந்தாலும் கோல்டு வாட்டரில் 2 ஸ்பூன் கலந்துட்டு அப்படியே சர்வ் பண்ணிடலாம். எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம நம்ம வீட்டிலேயே மேங்கோ மிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணியாச்சு. ஒரிஜினல் மேங்கோ எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே ஜூஸ் வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.